ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு லக்னத்திலிருந்து பன்னெண்டு பாவங்கள், பாவக சக்கரத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்ச அங்கங்களை தாண்டி பார்க்கக்கூடிய ஜோதிட அமைப்புகளில் இந்த பன்னெண்டு பாவங்களுக்கும் நம்ம ஒரு இது பண்ணுறோம். எல்லோரும் மாதிரி ஆறாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம் மறைச்சிட்டாரு பிடிச்சிட்டாரு, அது அந்த மாதிரியான பலன்கள் அதன் மூலமாக வரக்கூடிய பலன்கள்ங்கிறதெல்லாம் பெரிய முக்கியத்துவப்படுத்தலைனாலும் இது முக்கியத்துவமே இல்லை, இப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் இல்லை. இது வந்து சில ஜாதகங்களுக்கு பொருந்தி வரும், எல்லா ஜாதகங்களுக்கு பொருந்தி வருமானு கேட்டால் பொருந்தி வராது. இந்த திதியோக கரணம் அடிப்படையை தாண்டி அவருடைய விதியை சில கிரக சேர்க்கைகளோ அந்த கிரகம் நின்ற நிலைகளோ அதோட நட்சத்திர சாரங்கள்னு எல்லா விஷயத்தையும் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு அமைப்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பாவக சக்கரம் அதில் ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குது. அதே மாதிரி கிரக சேர்க்கையும் பிடிக்குது. அதில் ஒன்றாம் பாவகத்தில் லக்னமான ஒன்றாம் பாவத்திலிருந்து பன்னெண்டாம் பாவகம் வரைக்கும் பெரும்பாலும் சரியாக பொருந்தி வரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியது. இந்த விதத்தை பார்வை நம்மளுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஆனால் அதை மிகப்பெரிய அளவில் இந்த பஞ்ச அங்கங்களில் அது என்ன விதமாக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பலன்கள் பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த பாவக சக்கரத்துக்கே போவோம். அதே மாதிரி நட்சத்திரங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் அந்த பாவக சக்கரத்துக்கே போவோம். இதில் ஒன்றாம் பாவமான லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் பாகம் வரைக்கும் சூரியனிலிருந்து நவகிரகங்களும் சேர்க்கைகளும் பலவிதமான நா மாற்றங்களை ஒரு ஜாதகத்தில் கொடுக்குது. அதெல்லாம் நுணுக்கமான விஷயம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஏதோ ஒரு விஷயம் மிக மிக முக்கியமான நுணுக்கமானதாக இருக்கும். திதியோக காரணத்தின் அடிப்படையில் தேடி முடித்ததுக்கப்புறம் இந்த விஷயங்கள் அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிரச்சனைகள் இருந்தும் ஒரு வழியிலிருந்தும் ஒரு தேடலுக்கு அடுத்த தேடல்களுக்கு எங்கெங்கே என்னென்னவெல்லாம் இருக்குதுன்னு தேடக்கூடிய விஷயங்களில் மிக நுணுக்கமான வெற்றிக்கான வழிகள் எங்கெல்லாம் இருக்கோ அதை தேடுவது அப்படிங்கிற பார்வையில் இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் என்னென்னவெல்லாம் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் லக்னத்தில் இருக்கும்போது தந்தையின் மீது மிக மிக அற்புதமான ஒரு தந்தையும் மகனும் உறவு போக்கு நல்ல நிலைமையில் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு உண்டு. தந்தையின் மீது மிக மிக உயிராக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல் இது மாதிரியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் ஆர்வம் கொண்டு இயங்குவாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இந்த ஜாதகத்துக்கு உண்டு. இந்த லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவர்கள் இந்த மாதிரியா இருப்பாங்க அப்படின்னு. அதிகாலை நேரத்தில் பிறந்திருப்பதற்கால் சுறுசுறுப்பாக இயங்குவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த ஜாதகங்களுக்கு பெரும்பாலும் உண்டு. அதிகாரத்தன்மை கொஞ்சம் இருக்கும். ஆக்கிரமிப்பு தன்மை, அதிகாரத்தன்மை, மிக மிக கௌரவம் பார்த்து பழகுவது அப்படிங்கிற ஒரு விஷயம், பெரிய மனிதர்களோட தொடர்பு, அரசு சார்ந்தவர்களோட தொடர்பு வைத்துக் கொள்வதில் ஆர்வம், இதிலெல்லாம் உண்டாக்கக்கூடிய அமைப்பை இந்த சூரியன் தருவார் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இருக்குது.
இதோட மேல் அதிகாரிகளாக வர வேண்டும் என்ற ஆர்வம். அதே மாதிரி ஒரு நிர்வாகத்தில் இருக்காங்கன்னா அது தனிப்பா தனியாரோட நிர்வாகமோ அல்லது ஒரு கோயில் நிர்வாகமோ எந்த விதமான நிர்வாகமாக இருந்தாலும் அந்த நிர்வாகத்தில் ஆலோசனைகளை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஐடியாலஜி, அந்த ஆலோசனை சொல்லக்கூடியவங்களாகவும் தலைமை பொறுப்பை எடுத்து செய்கிறவராலும் அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த சூரியன் லக்னத்தில் இருப்பவர்களுக்கு அமைப்பதற்கு அமைவதற்கு பெரிய இதாக இருக்கும். ஒரு மாவட்டம் மாநில அளவிலானதாக இல்லாமல் ஒரு கிராம அளவிலானதாகவாவது அவருடைய அதிகாரத்தன்மை, குடும்ப அளவிலானதுக்காவது அதிகாரத்தன்மை உள்ளவராக இவர் மாறுவது, ஒரு தலைமை பண்பை ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த சூரியன் இவருக்கு தருவதற்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி சூரியனோட சந்திரன் சேர்ந்திருக்குமானால் சதுர்தசியிலோ பிரதமையிலோ அல்லது அமாவாசையிலோ பிறந்திருக்கக்கூடியவராக இவர் இருப்பார். ஆனால் இந்த அமாவாசையில் பிறந்திருக்கக்கூடியவராக்கான விஷயத்தை அந்த மூணு திதிகள் ஏதாவது ஒரு திதியாக இருக்கலாம். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அறிவு கூர்மை, ரகசியங்களை காப்பாற்றுகிற தன்மை, தாயின் மீதும் அன்பு கொண்டிருப்பது, உயிராக இருப்பது, அவர்கள் மீது மிகப்பெரிய பாசத்தில் இருப்பது அப்படிங்கிற விஷயத்தை மிகப்பெரிய இதாக இருக்கும். அதே மாதிரி உடல் கொஞ்சம் உறுதியான நிலைமையில் இருக்குது. கண்கள் ஆப்ரேஷன் அப்படிங்கிற விஷயமோ அல்லது கண்களில் குறைபாடுங்கிற கண்ணாடி ஓடுவதற்கான விஷயங்களோ, ஒற்றை தலைவலி அப்படிங்கிறதோ, சூடு சார்ந்த விஷயங்கள், உடல் சூடு அப்படிங்கிற விஷயங்கள் பாதிக்கப்படுவதோ ஒரு வேளை நடப்பதற்கு அதிக வாய்ப்புள்ள அமைப்பும் இதிலேயே இருக்குது அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரம் உண்டு. அதே மாதிரி நம்ம இந்த அமைப்பில் பிதிர் கர்மா கொஞ்சம் இருக்குதுங்கிறதையும் சேர்த்து எடுத்து பார்த்து அதற்கான தீர்வுகளையும் இதில் தேடணும் அப்படிங்கிறது அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை அது சொல்லுது அப்படிங்கிறது. இதே வந்து சந்திரனுக்கு பதிலாக செவ்வாய் சேர்ந்திருக்குமானால் ஆணுக்கு ஒரு மாதிரியும் பெண்ணுக்கு ஒரு மாதிரியும் பலன் தரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். பூர்வீக சொத்துக்களை, பூர்வ அப்பா வழி சொத்துக்களை அனுபவிப்பதில் கொஞ்சம் இடையூறுகளும் பிரச்சனைகளும் இருக்கும். அல்லது இல்லாமல் கூட, சொத்துக்களே இல்லாமல் கூட அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் கூட, வில்லங்கள் கூட அதில் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உண்டு. பங்காளிகளோடு மிக நெருக்கமாக இருக்க விரும்புகிறவராக இவர் இருப்பார். ஆனால் அது பங்காளிகளோடு நெருக்கமாக இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை இந்த செயற்கை கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். போராட்டமான வாழ்க்கையை கொஞ்சம் அதிகப்படியாக கொடுக்கும் அப்படிங்கிறது. உஷ்ணமான தன்மை, போராட்டமான தன்மை, அதை நிர்வகிக்கிற ஆற்றல், மத்திய அரசோடு தொடர்பு வைப்பது அப்படிங்கிற விஷயம், மத்திய அரசு சார்ந்த பணிகளில் ஈடுபடுவதுங்கிறது ஒரு விஷயம் உண்டு. பெண்களுக்கு கணவன் எப்படிப்பட்டவராக இருக்கலாம்னு அரசு சார்ந்தவராக இருக்கலாம், அரசு பணியில் இருக்கக்கூடியவராக இருக்கலாம். மிகப்பெரிய அளவில் ஈடுபாடு கணவன் மேலே இருக்கும். இந்த மாதிரியான ஜாதக அமைப்புள்ள பெண்களுக்கு அதிகப்படியானதாக இருக்கும். கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்களா இருபாலினருக்கும் கோபம்ங்கிறது கொஞ்சம் ஜோ டக்குன்னு வரக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி பெண்களில் இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. இந்த மாங்கல்யஸ்தானம் சம்மந்தப்பட்டது ஒரு சில பேர்த்துக்கு ஒரு சில பாதிப்புகளை தருகிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த சேர்க்கை இருந்தால் ரொம்ப கவனத்தில் எடுத்து பார்க்கணுங்கிறதும் ஒரு விஷயம் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் அவர்கள் தொடர்ந்து கணவரோட சேர்ந்து பயணிப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு சில பிரச்சனைகளை இந்த ஜாதக அமைப்புக்கு லக்னத்தில் உண்டு இந்த லக்னத்துக்கு அப்படிங்கிறது ஒரு சமைப்பு அமைப்பு. அது லக்னத்துக்கு லக்னம் கொஞ்சம் மாறுபடும். அதே மாதிரி பார்வை நிறைய விஷயங்கள் சா அதே மாதிரி பெற்ற சாரம் அப்படியே ஒரு அமைப்பில் கொஞ்சம் மாற்றங்கள் இருந்தாலும் அதனுடைய முற்றிலுமான மாறுபாடு இருக்காது. அதே மாதிரி புதன் கிரகத்தோடு சூரியன் சேர்வதுங்கிற நிபுணத்துவம் கொடுக்கும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் அவர் ரொம்ப சிறப்பாக செய்வாருங்கிற ஒரு பேரையும் புகழையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு. எழுத்து எழுத்து சார்ந்த விஷயங்கள், பேச்சு பேச்சு சார்ந்த விஷயங்கள், ஒரு கூர்மையான தன்மை, ஒரு விஷயத்தை எப்படி செய்யலாங்கிற ஐடியாலஜி, இதில் எல்லாத்துலேயும் ஒரு மைண்ட் செட்டப் பக்காவாக தெளிவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். பேர் புகழ் பெறக்கூடிய விஷயங்கள், அதை எப்படி நுணுக்கமாக செய்யலாங்கிறத அடுத்தவங்களுக்கு சொல்லி அதையும் அதன் மூலமாக மேம்பாடுகளை கொண்டு வர்றது, நிர்வாகத்தை கட்டி காப்பாற்றுவதில் பெரிய அளவுக்கு ஒரு அற்புதமான நிலைமை கொடுக்கறது அப்படிங்கிறது. அதே வந்து சூரியனுக்கு டிகிரி வைஸாக பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய சான்ஸ் ஒன்று கிடைக்கும். அதன் மூலமாக அவங்க வெற்றி பெற்று ஸ்திரத்தன்மையில் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம். அதே போல் ஒரு தடவை சரிஞ்சாலும் ரெண்டாவது தடவை வாய்ப்பு அப்படிங்கிறது சூரியனுக்கு அடுத்து புதன் இருக்குமானால் இரண்டு முறை வாய்ப்பு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகர் இருப்பார் அப்படிங்கிற விஷயம். அவருடைய திசாபுத்தி காலங்களில் மிகப்பெரிய புகழ் பெறுவதற்கான வாய்ப்பு அந்த சூரியனுடைய திசையோ புதன் திசையோ நடக்கும்போது பெறுவதற்கான வாய்ப்பை இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் ஒரு திசை நடத்தும் போது அந்த லக்னத்துக்கு சாதகமான நிலைமையில் இருக்கக்கூடியவராக இருந்தால் பெரிய அளவில் அவரை புகழ் வர வைக்கக்கூடிய, வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். இதுவோடு குரு சேர்வது அப்படிங்கிற சிவராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதில் பெரிய ஆன்மீக நாட்டங்கள் இருப்பவராக, ராஜதோரணைகளோடு இருப்பவர்களோடு பழக்க வழக்கம் வைத்துக் கொள்பவராக, பெரிய மனிதர்களோடு தொடர்புடையவராக இந்த லக்னாதிபதி வருவதற்கு வாய்ப்புள்ள ஒரு அமைப்புகளாக இந்த இடத்துல இருந்து பெரிய கல்வியாளராக இருப்பதற்கும் இந்த சிவராஜ யோகம் ஒரு பெரிய அமைப்பில் கொண்டு போகும் அப்படிங்கிறது. புகழ் வரக்கூடிய, மரியாதையோடு இது பண்ணக்கூடிய, செல்வாக்கை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்புகள் அந்த சிவராஜ யோகத்தில் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுவே குரு வந்து என்ன நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து எத்தனை விஷயங்கள் தர முடியுமோ அத்தனை விஷயங்களையும் அள்ளி வழங்கக்கூடிய அமைப்பு இந்த இது இருக்கும். கொஞ்சம் பெருத்த உடல் உள்ளவர் அப்படி இப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அதே நேரத்தில் குழந்தைகள் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஜாதகத்துக்கு எப்படி தருங்கிறது அந்த ஜாதகத்தோடைய மற்ற நிலைகளை பார்த்தும் அதுக்கு பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தை பொறுத்தும் கொஞ்சம் மாறுபட்ட நிலைகள் இருக்குது அப்படிங்கிறது இதில் கவனம் எடுத்துக்கிட்டு செய்ய பார்க்கணும் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இதே சூரியனோடு இந்த குரு சேரும்போது இதே சுக்கிரன் அப்படிங்கிற விஷயம் பெரும்பாலும் சுக்கிரனும் புதனும் கூட சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதுல ஒன்று பெரிய மாற்றம் இல்லை. இதில் ரொம்ப நெருக்கமாக இருந்த அஸ்தங்கமோ இதோ போயிரும்போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகள், கணவன் மனைவிக்கான விஷயங்களில் ரொம்ப ஆழமாக தேடும்போது, இந்த திருமணம் சார்ந்த விஷயம் காலகட்டங்கள் பார்க்கும்போது இந்த சுக்கிரனை ரொம்ப பெரிய அளவில் நம்ம ஆழமாக பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் உண்டு. அதே மாதிரி மனைவி அப்படிங்கிற விஷயத்து மேலே ரொம்ப உயிராக இருப்பாங்க அப்படிங்கிற லக்னத்தில் எந்த இது வந்துட்டாலும் அது மேலே அவங்க இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதே மாதிரி அதிகார தோரணை உள்ள அமைப்பில் இருக்கக்கூடிய பெண் கூட அங்கே வரலாம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பும் இருக்குது. நல்ல இடைவெளியோடு இருக்கக்கூடிய டிகிரி வயசில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல மாதிரியான பலன் தரக்கூடிய அமைப்பும் இருக்குது. இந்த சுக்கிரனோட நிலைமை அப்படிங்கிறது ஒன்று இருக்குனால சூரியனோட சேரக்கூடிய சுக்கிரன் நல்ல பலனை தருவதற்கு அதிகப்படியாக செல்வாக்கில் வைத்திருப்பதற்கு, அந்த மாதிரியான அழக மகிழ்ச்சிகரமான நிலைமை இருப்பதற்கு, பெண்களோடு பயணிக்கிற காலகட்டங்களில் ஒரு அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு அந்த சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது அதை எப்படி நிர்வாகம் பார்க்கறது அப்படிங்கிற விஷயம் ஒன்று. கலைகள் மீது ஈடுபாடு அப்படி இப்படிங்கிற விஷயங்கள், சினிமா மாதிரியான விஷயங்களில் மோகம் கொண்டு இருப்பது, இது மாதிரியான இதுகள் எல்லாம் அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓட சேர்ந்த சூரியனோட சேர்ந்த சுக்கிரன் தரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய அமைப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானும் சூரியன் சேர்ந்திருக்கிறது. ஆணுக்கு வந்து தந்தையோடு ஒரு மோதல் போக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது, பணியாட்களோடு கூட செய்கிற வேலையாட்களோடு ஒரு மோதல் போக்கு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் கொடுக்கும். இதே பெண்ணுக்கு வந்து அப்பா மேலே ரொம்ப பெரிய பாசத்தில் இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதில் இருபாலர் பெண் ஆண் வித்தியாசம் இல்லாமல் அதிகாரத்தை கைப்பற்றுவதில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை சூரியன் இருக்கிறனால அங்கே அரசியல் ஈடுபாடுகளோடு சேர்ந்து இருக்கிறனால அது சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபடுறதுனால இந்த சூ அணி சேர்க்கை வந்து கொஞ்சம் கடுமையாக போராட்டத்துக்கு அப்புறம் அந்த இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிற நிலைமையை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ராகுவோடு சூரியன் சேருவது அவ்வளவு வந்து சிலாகியமான விஷயம் இல்லை. லக்னத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கும் போது கொஞ்சம் அந்த வெளியில் சொல்ல முடியாத வலிகளும் அவமானங்களும் ஒரு போராட்டங்களும் மிகப்பெரிய நெருக்கடிகளும் உள்ளுக்குள் சிந்திச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் உள்ள ஓடிரும் அப்படிங்கிறது, லக்னத்தில் ஓடிரும் அப்படிங்கிறது. இது லக்னதாரர் அனுபவிப்பார் அப்படிங்கிறது. இது பிதிர்கர்மாவாக இருக்கும். அதுவும் தந்தை வழி கர்மாவை மிக ஆழமாக கவனிக்க வேண்டுங்கிறத இதை பேசுது. தந்தை வழி கர்மாவில் தா அதற்கு பிதிர்களுக்கு சரியாக அந்த புனித காரியங்கள் செய்யப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத ஆய்வு செய்ய சொல்லி அது சொல்லுதுன்னு சொல்லி சொல்லி வச்சுக்கலாம். அது மாதிரியானது மட்டும் இல்லை, அவங்களோட இனச்ச இது கலப்பு இனத்தில் வர்றாங்களா அப்படிங்கிறதையும் அது கொஞ்சம் பேசுது அப்படிங்கிற ஒரு விஷயம். கலப்பினத்தில் வந்தவர்களாக இருந்தால் அது எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்குது, குலதெய்வத்தின் அருள் பெற்று இருக்கிறார்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அது பேசுது. பயங்கர மாயாஜாலமான விஷயங்களாக கூடாது. ராகு கேது அச்சில் இருக்கும்போது, அது அச்சோடு சேர்ந்து இருக்கும்போது டிகிரி பார்த்து சொல்லும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் அதிலிருந்து எடுக்கலாம்னாலும் இது ஒன்று.
அதே மாதிரி கிரகணத்தன்மை, ஒரு விஷயத்தை கடைசி நிமிஷத்தில் மாற்றி போட்டு எல்லா விஷயத்தையும் செய்கிறதுங்கிறது கேது. கடைசி நிமிஷத்தில் காரியங்கள் நின்று போவது அப்படிங்கிற விஷயம், அதனால் மன உளைச்சல்ங்கிற விஷயத்தையெல்லாம் இந்த லக்னத்தில் கேது இருப்பது. அதே லக்னத்தில் தனிச்ச கே ராகுவோ கேதுவோ இருக்குது, வேறு மாதிரி பலன் தருது. சூரியனோடு இல்லாமல் கேது மட்டுமே இருப்பதுங்கிறது விஷயம் புகழ் வரக்கூடிய அமைப்பை கூட பல நேரங்களில் தருகிறது, மனக்குழப்பங்களில் தருகிறது, குடும்ப வாழ்க்கையில் சிறப்பான நிலைமையை தருவதில் இருக்கக்கூடிய இடையூறுகளை பற்றி அது பேசுது. அதே சூரியனோடு சேர்ந்து கேது இருக்குது அப்படின்னாலும் அது வேறு வேறு மாதிரி பேசுது. இதில் கேது வந்து ரொம்ப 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 ஆழமான நிலைமையில் புகழ் வரக்கூடிய அமைப்பையும் இதே நேரத்தில் கொடுக்கலாம் அப்படிங்கிறது, சிவ வழிபாட்டில் ஈடுபடக்கூடியது. அதே மாதிரி துறவுத்தன்மை விரக்தி நிலைகளுக்கு கொண்டு செல்வது அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிறது, மடாதிபதிகளாக்குவது, இதெல்லாம் கூட இந்த ப மாதிரியான சேர்க்கைகள் உருவாக்குகிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு மருத்துவர் அப்படிங்கிற விஷயத்தை கூட ரொம்ப நிபுணத்துவம் வாய்ந்த மிக நுணுக்கமான சிகிச்சைகளை எல்லாம் செய்யக்கூடிய மருத்துவர் கூட இந்த கேது ராகு சேர்க்கையில் கேது சேர்க்கை ரொம்ப பெரிய அளவில் கொடுக்கறது. இதே செவ்வாயோட சேர்ந்து நிற்கக்கூடிய சூரியனில் கேதுவின் சாரங்கள் இருக்குமானால் அதில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் அதில் உருவாகிறாங்க அப்படிங்கிற விஷயம். ஆப்ரேஷன் மட்டும் இல்லை, மிகப்பெரிய நுணுக்கமான விஷயங்களை ஹா ஹார்ட் சம்மந்தமான கார்டியாலஜிஸ்ட்டுகள்லாம் கூட பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கூட இதில் உருவாகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. மூணு சேர் கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கை, அஞ்சு கிரக சேர்க்கைக்கெல்லாம் தனித்தனியாக பேசலானாலும் ஏற்கனவே பதிமூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடந்து வந்ததுலேயே பெரும்பாலும்.